வணக்கம். ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடத்தில் குரு நின்றால் யோகமா தோஷமா பற்றி பார்க்கலாங்க. இப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்னென்ன அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த ஐந்தாம் இடம் வந்து பாருங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானம், புகழ் ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், மகிழ்ச்சி தரக்கூடிய ஸ்தானம், சரிங்களா, புத்தி ஸ்தானம், சரிங்களா. இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, முன் ஜென்மத்தில் வந்து அந்த ஜாதகர் எந்த அளவுக்கு புண்ணியம் செஞ்சிருக்காரோ அது வந்து இந்த பிறவியில் அதை அனுபவிக்கக்கூடிய அளவு எந்த அளவு இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய இடமே ஐந்தாம் இடம் ஆகுங்க. அதே மாதிரிங்க பாவம் எந்த அளவு செஞ்சிருக்காரோ அந்த பாவத்தை இவர் இந்த பிறவியில் எந்த அளவு அனுபவிப்பார் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய இடமும் ஐந்தாம் இடங்க, சரிங்களா. இந்த மாதிரிப்பட்ட ஐந்தாம் இடத்துல வந்து சுப கிரகமான குரு பகவான் போய் நின்றிருந்தால் பலன் எப்படி இருக்கும், அது யோகமாக பேசுமா தோஷமாக பேசுமா அப்படின்னு பார்க்கலாங்க. ஏன்னா தோஷமாக பேசக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஐந்தாம் இடம் என்ன, புத்திரஸ்தானத்தில் வரக்கூடிய இடம் இல்லைங்களா. அந்த காரகரான குரு பகவான் வந்து அந்த ஸ்தானத்திலே போய் நின்றிருந்தால் நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது, ஒரு காரக கிரகம் அந்த காரக ஸ்தானத்தில் போய் நின்றிருந்தால் அது வந்து காரகோ பாவநாஸ்தியில வந்துடும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்பேற்பட்ட இடமான புத்திரஸ்தானத்துல வந்து அந்த காரகர் போய் உக்காத்தா அந்த பாதிப்பு கொடுத்துருமா, தடை தாமதம் ஏற்படுத்திடுமா அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு இல்லைங்களா. அது எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அது பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் போய் நின்றிருக்க அமைப்பு மட்டுமே அது புத்திர தடை ஏற்படுத்திடும். காரகர் போய் காரக ஸ்தானத்தில் நின்று இருக்காரு, அதனால பிரச்சனை கொடுத்துரும், புத்திரஸ்தானம் இல்லைங்களா அப்படிங்களாம் நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம மூல நூல்களில் நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த காரகரான குரு பகவான் அந்த ஐந்தாம் இடத்தில் போய் நின்றிருந்தாலும் நல்ல பிள்ளைகள் உண்டு, புத்தி கூர்மை உள்ள பிள்ளைகள் உண்டு, பிள்ளைகளால் யோகம் தரக்கூடிய அமைப்பு உண்டு, பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டுங்க, சரிங்களா. இப்போ ஒரு அமைப்பு இருக்குதுன்னா அது அப்படியே நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு விதின்னு ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா விதி விலக்குகள்லாம் அதிகமாக உண்டுங்க, சரிங்களா. அது பற்றியும் இந்த விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சரி, இப்போ அந்த புத்தி ஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் இந்த குரு பகவான் நின்றிருந்தால் சிறப்பு என்ன, யோகம் என்ன, எந்த விதத்துலெல்லாம் அவர் யோகம் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ குரு பகவான் வந்து பொதுவாக பாருங்க, பொதுவாக நம்ம ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, சுப கிரகங்கள் திருகோண ஸ்தானத்தில் நின்றிருந்தால் அதிகம் நன்மை தருவார். பாவ கிரகங்கள் கேந்திர ஸ்தானத்தில் இருந்தால் அவங்களுடைய திசா காலங்களில் அதிகம் நன்மை உண்டு அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அந்த அமைப்பு படியாக இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான திருகோண ஸ்தானத்தில் சுப கிரகமான குரு பகவான் நின்றிருந்தால் அவருடைய திசா காலங்களில் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு, சரிங்களா. இப்போ குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ ஐந்தாம் இடத்தில் நின்ற குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவருடைய பார்வை 5, 7, 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பாருங்க. இப்போ ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்ப்பார் அப்படின்னா, ஒரு திருகோணஸ்தானமான 5ஆம் இடத்தில் நின்று இன்னொரு திருகோணஸ்தானமான 9ஆம் இடத்தையும் பார்வை செய்வாருங்க. சரிங்களா? அடுத்தது 5ஆம் இடத்தில் நின்ற குரு பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வை செய்வாருங்க. அதே போல இன்னொரு திருகோணஸ்தானமான லக்னத்தையும் 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தில் நின்று குரு பகவான் லக்னத்தையும் பார்வை செய்வாங்க. ஒரு திருகோண ஸ்தானத்தில் சுப கிரகம் நின்று மறு திருகோண ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு மிகுந்த ராஜ யோகத்தையும் வந்து அள்ளித்தரக்கூடிய அமைப்பாகவே இந்த அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த குரு பகவானுடைய பார்வை என்ன, அந்த பார்வையுடைய மகிமை என்ன அப்படின்னா, அவர் பார்க்கக்கூடிய இடத்தை வளர்வ செய்வார், வளர்ச்சி அடைய செய்வார். அந்த ஜாதகருக்கு அந்த ஜாதகர் அந்த பாவத்துக்கு உண்டான நற்பலன்களை அதிகமாக அந்த தசா காலங்களில் அந்த குரு பகவான் தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் லக்னத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு மிகுந்த நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பாகுங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நின்று பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால தந்தை மூலிமா நன்மைகள் அதிகமாக உண்டு. இவர் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தந்தைக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும். தொழிலில் சரி எல்லா விதத்துலையும் சரி முன்னேற்றத்தை அதிகமாக அந்த ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க தந்தைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல வசதி வாய்ப்பு மேல் மேலே வரக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க தந்தைக்கு உண்டு. தந்தைக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும், ஆயுளும் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புலலாம் அந்த தந்தைக்கு நன்மை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. தந்தை வெளி பூர்வ புண்ணிய வந்து வலுத்திருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால 5ஆம் இடத்தில் நின்று 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பெல்லாம் பார்த்தா முன்னோர்களுடைய சொத்துக்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம், நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே அந்த ஜாதகருக்கு அவங்களுடைய திசா காலங்களில் நன்மை அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இப்போ ஜாதகருக்கு வந்து லக்னத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால அந்த ஜாதகரும் நல்ல குணத்தை கொண்டவராக இருப்பார். அடுத்தவங்களையும் தன்னை போல நினைக்கக்கூடிய குணங்கள் கொண்டவராக இருப்பார். அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? சரி, இன்னும் பிள்ளைகள் பிரச்சனை ஏதாவது வருமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ காரகர் அந்த குரு பகவான் அந்த காரக ஸ்தானத்தில் நின்று இருந்தால் அது வந்து நன்மை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு தாங்க. ஏன்னா அந்த ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் நின்றிருந்தாலும் அந்த ஸ்தானாதிபதியுடைய நிலை பொறுத்தே அந்த குரு பகவான் வந்து தரக்கூடிய அமைப்பாகும். இந்த ஸ்தானாதிபதியான 5ஆம் இடத்த அதிபதி வலுப்பெற்று நின்று அந்த 5ஆம் இடத்தை வந்து குரு நின்றிருந்தாலும் பிள்ளைகள் உண்டு. பிள்ளைகள் மூலிமா பெருமைகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, புகழ் வந்து சேரக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு உண்டு. அது புத்தி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு அந்த 5ஆம் இடத்தில் புத்தி காரகனான குரு பகவான் மூளைக்கும் காரகரே அவரே ஆவார், குரு பகவானே ஆவார். பிள்ளைகள் நல்ல புத்திசாலி உள்ள பிள்ளைகளாக இருப்பாங்க. பிள்ளைகள் நல்லா மேல்மை அடையக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் நல்லா அவங்க அப்பாவோட அந்த பிள்ளை நல்லா உஸ்தியாக இருக்குப்பா, நல்லா பேர் சொல்கிற பிள்ளையாக இருக்குப்பா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி நல்ல பிள்ளைகள் பிறக்கக்கூடிய அமைப்பு. அந்த ஐந்தாம் அதிபதி வலு பொறுத்தே அந்த குரு பகவான் வந்து தரக்கூடிய அமைப்பாகுங்க. இப்போ ஐந்தாம் அதிபதி வலுவாக இருந்தாலே போதுங்க, இது நல்ல அமைப்பாகுங்க. இப்போ ஐந்தாம் இடத்தையே ஐந்தாம் அதிபதி பார்க்கக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் அதிபதியோடு குரு பகவான் இணைந்திருப்பது, ஐந்தாம் அதிபதி திருகோணஸ்தானத்தில் இன்னொரு திருகோணஸ்தானத்தில் பலம் பெற்று நின்றிருப்பது, அல்லது லக்னாதிபதி போய் அந்த ஐந்தாம் அதிபதியோடு சம்பந்தம் பெற்றிருப்பது, அல்லது அந்த லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த வந்து அமைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிள்ளைகளால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, புத்திர தடையும் ஏற்படுத்தாதுங்க. சரிங்களா? பிள்ளைகள் மூலம் மேன்மை தான் அந்த ஜாதகருக்கு வருமே தவிர பிள்ளைகளால் தோஷம் ஏற்படுத்தாது. இப்போ தோஷம் ஏற்படுத்துது, இந்த காரக கிரகம் இந்த காரக ஸ்தானத்திலிருந்து தோஷம் ஏற்படுத்துது அப்படின்னா அந்த ஸ்தானாதிபதி போய் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் பிள்ளைகள் மூலயமா பிரச்சனை வரும். பிள்ளைகள் பிறந்திருந்தாலும் சரிங்க, பிள்ளைகளால் அந்த ஜாதகருக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இருக்காது. பிள்ளைகள் மூலிமா அந்த அந்த தாய் தந்தைக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அவங்களே வந்து பொழைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். ஏன்னா அந்த ஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டு அந்த காரக கிரகம் போய் அந்த காரக ஸ்தானத்திலே நின்றிருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, அதாவது அந்த ஸ்தானாதிபதி பாதிப்புன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஸ்தானாதிபதி வந்து நீச்சமாகவோ வக்கரமாகவோ அல்லது 6, 8, 12ஆம் அதிபதியோட இணைவோ சேர்க்கையோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இது பாதிக்கக்கூடிய அமைப்புங்க. அப்போ அந்த ஐந்தாம் இடத்தில் காரகரான குரு பகவான் நின்றிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். சரிங்களா? இன்னும் மேற்கொண்டு தடையே ஏற்படுத்துமா அப்படின்னா இன்னும் மேற்கொண்டு கிரக அமைப்பெல்லாம் உண்டுங்க. சரிங்களா? அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அது பிரச்சனை கொடுக்கும். ஆனால் அந்த ஸ்தானத்தில் அந்த குரு பகவான் நின்றிருந்தாலும் அந்த ஸ்தானாதிபதி வலுவாக இருந்தாலே போதுங்க, நல்ல பிள்ளைகள் உண்டு. சரி, இப்போ ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நன்மையை அதிகமாகவே தருவாரே தவிர தோஷத்தை ஏற்படுத்த மாட்டார். சரிங்களா? அதிகமாக யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ கன்னியா லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் நன்மையே அதிகமாக தருவார். ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு அவர் வந்து பாதகாதிபதியும் வருவார், நாலாம் இடத்துக்கு அதிபதியும் வருவார். அந்த குரு பகவான் வந்து அதிகமாக பாதிப்புக்கு தரக்கூடிய அமைப்புனா மிதுன கன்னியா லக்னத்துக்கு. அப்பேற்பட்ட லக்னத்துக்குமே இந்த குரு பகவான் நன்மை தரக்கூடிய அமைப்பு தான் ஐந்தாம் இடத்தில் நின்றிருக்க பட்சத்தில். ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னா மகர ராசி வந்துடும். அந்த மகர ராசியில் நீச்சம் பெற்ற குரு பகவானோட பார்வை விழக்கூடிய இடங்கள் அதிகமாக யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால 9ஆம் இடம், 11ஆம் இடம், லக்கினம் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த லக்கணத்துக்கும் யோகமே தருவாரே தவிர தோஷத்தை ஏற்படுத்த மாட்டார். சரிங்களா? அதனால தான் நான் சொன்னேன். இப்போ 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறதுனால மிகுந்த நன்மை அதிகமாக தருவார். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு கன்னியா லக்கணத்துக்கு. சரிங்களா? பாதகாதிபதியாகவே இருந்தாலும், ஏன்னா அந்த இடத்துல அவர் நீச்சம் பெற்றிருக்காரு அப்படிங்கிறத, பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால நன்மையே தருவார். சரிங்களா? இன்னும் லக்னக்கெல்லாம் வரிசையாக நான் பிரித்து சொல்லலாம். இப்போ நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால இப்போ நான் சொல்கிறேன். மற்ற லக்னத்துக்கு நான் இன்னொரு பதிவை கூட தனித்தனியாக கூட போடுறேன், சரிங்களா? இப்போ பொதுவாக ஒரு கன்னியா லக்னத்தை வச்சு சொன்னேன். இப்போ ஐந்தாம் இடமான குரு பகவான் இந்த ஸ்தானத்தில் நின்றிருந்தாலும் அவர் யோகமா தோஷமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, பொறுத்த வரைக்கும் பார்த்துங்க, குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடமான திருகோண ஸ்தானத்தில் நின்றிருந்தாலும் அவர் யோகம்தான் தருவாரே தவிர தோஷம் தரமாட்டார். இப்போ தோஷம் தரணும் அப்படின்னா அந்த ஸ்தானாதிபதி வலு இழந்து இருந்தால் மட்டும்தான் தோஷமாக பேசும், பாதிப்பு அந்த தசா காலங்களில் நடக்கும். ஆனால் அந்த ஸ்தானாதிபதி வலுவாக இருந்தாலே போதுங்க, அவர் யோகமாக பேசக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையும் யோகமும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. நன்றி, வணக்கம்.